Hi friends, இப்போ வந்து அரிசி vadam கருவேப்பிலை வச்சு அரிசி vadam பண்ணுறேன். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் அரிசி வந்து இட்லி அரிசி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் வந்து ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் அரைக்கணும். இதுக்கு வந்து கருவேப்பிலை, உப்பு, இதோட வந்து லெமன் வந்து லாஸ்ட்டாக ஒன்று நம்ம புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாவு வந்து நேற்றே எடுத்து நான் வந்து புளிக்க வச்சுருக்கேன். நேற்றே அரைச்சிட்டேன். பெருங்காயம், இதுக்கு வந்து பச்சை மிளகாய், இதுக்கு வந்து உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி அரைச்சிட்டு வந்துடுறேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாயும் இதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வடிகட்டி எடுத்துடுறேன். இப்போ வந்து இந்த ஜவ்வரிசி இதோட சேர்த்துட்டேன். இப்போ வந்து பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் நான் வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். வடிகட்டினதை இதை சேர்த்துக்குவோம். நீங்கள் வந்து அப்படியே சேர்த்துட்டா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துங்க. இப்போ இதுக்கு இதிலே வந்து நான் வந்து கட்டி பெருங்காயம் போட்டுட்டேன். நான் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும்னு நான் முன்னாடியே போட்டுட்டேன். நீங்கள் தூள் பெருங்காயம் வேணாலும் சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதிகப்படியாக வந்து த மாவுலேயே வந்து நான் தண்ணி கரைச்சதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். ஒன்றுக்கு மூணு வச்சுக்கலாம், அல்லது ஒன்றுக்கு ரெண்டு. நீங்கள் வந்து புழியிற மாரி இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு வச்சுக்கலாம், அது போதும். இப்போ இதை வந்து தண்ணி கொதிக்கிற தண்ணியில் கொட்டிட்டு கைவிடாமல் கிண்டிங்க. இந்த விஸ்கு வச்சு கிண்டும் போது உங்களுக்கு கட்டி வராது. உங்களுக்கு மாவு வந்து நீங்கள் ஊற்றும் போது ஸ்லோவாக ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கூட வச்சுங்க. இப்படியே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படி கிண்டிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்லா மாவு வந்து அப்படியே திக்காக வந்துடும். நல்லா உங்களுக்கே தெரியும், கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நீங்கள் கை விடாமல் கிண்டுங்க. உப்பு வந்து கொஞ்சமாக போட்டால் போதும். ஏன்னா ரொம்ப போட்டிங்கன்னா கரிக்க ஆரம்பிச்சிடும். மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுங்க. இப்போ வந்து மாவு நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம வந்து அப்படியே வந்து மூடி போட்டுடலாம். ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே மூடி போட்டிங்கன்னா மேலே வந்து பபுள்ஸாக வரும் அப்படியே. அப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதோட நான் வந்து ஒரு லெமன் வந்து பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து லாஸ்ட்டாக தான் நான் போட போகிறேன். இப்போ நல்லா இந்த மத்தை வச்சு நல்லா வந்து கிண்டி விட்டுங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து போடும்போது தெரியுது பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. மாவு நல்லா கிளாஸ் மாரி தெரியுது பாருங்கள். அப்படி இருக்கணும். அதோட நீங்கள் கையில் வந்து தண்ணி தொட்டுக்கிட்டு தண்ணியை நனைச்சிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது. இப்போ இதை வந்து நல்லா பபுள்ஸாக வந்துட்டு பாருங்கள். இப்போ நல்லா மாவு வந்துருச்சு. இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் மூடி போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி வந்துடும். இது வந்து இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாரி தான் இருக்கும். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஆறுறதுக்கு. இடையில இடையில கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு ஆறி நல்லா வந்து புழியறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி கூட போயிட்டுன்னா நீங்கள் வந்து அதுக்காக பயப்பட வேணாம். நீங்கள் இது மாதிரி கிள்ளி வச்சுக்கலாம், அல்லது கரண்டியால் மொண்டு ஊற்றிக்கலாம். தண்ணி மட்டும் அளவு கரெக்டாக வச்சுங்க. இப்போ லெமனை நான் புழிஞ்சு விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு லெமனை புழிஞ்சு நல்லா கிண்டி நல்லா ஆற வச்சிடுறேன். ஆற வச்சுட்டு நான் இதை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து அல்லது ஒரு மணி நேரம் கழித்து தான் நான் வந்து புழிய போகிறேன். இப்போ இதை வந்து அப்படியே மூடி போட்டுரும். அதுக்கு பிறகு இதை வந்து ஒரு சின்ன பை எடுத்துங்க. பால் கவரோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நான் ரெண்டு மூணில் எடுத்து இதை மாவு வச்சு அதை நல்லா அப்படியே ஃபில் பண்ணி ஒரு நூல் வச்சு நல்லா கட்டிடுங்க, அல்லது ரப்பர் பேண்டு போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து புழியறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் வந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு ஜீரகம் சேர்த்துங்க. நான் கொஞ்சம் ஜீ ஜீரகம் சேர்த்துப்பேன். எனக்கு ஜீரகம் பிடிக்குங்கிறதுனால ஜீரகம் சேர்த்துக்கிறேன். நல்லா ஜீரணமாகும். இப்போ இது வந்து ஆறின பிறகு நல்லா மூணு இதில் கட்டி வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா மாவு கெட்டியாகிடுச்சு. இந்த மாதிரி எதாவது பேப்பர் வாங்கிங்க. வாங்கி இந்த மளிகை ஜாமான்லாம் வாங்குற பாருங்கள், அந்த கவரில் வந்து நீங்கள் போட்டு கட்டிட்டு கீழே வந்து ஒரு கார்னரில் வந்து சின்னதாக வந்து சிஸ்ஸர் வச்சு இப்படி கட் பண்ணிங்க. இப்போ வந்து நான் வந்து இந்த மாதிரி ஷீட்டை போட்டு இந்த மாதிரி நாங்கள் அப்படியே நீட்டாக புழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம வந்து புழிஞ்சு விட்டுறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் நீங்கள் இந்த மாதிரி சாப்பிடும்போது. நேற்று வந்து பிரண்டை வச்சு வத்த போட்டேன். அதுக்கு முன்னாடி வந்து தக்காளி வத்த போட்டிருக்கேன். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை வச்சு வத்த போட்டிருக்கேன். நான் வந்து அரை அரை கிலோ சேர்த்துருக்கேன். ஒவ்வொரு நாளைக்கும் அரை அரை கிலோ தான் அது. வீட்டுக்கு மட்டும்தான் அது. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நான் வந்து செஞ்சுக்கிறேன் நான். இந்த மாதிரி நீங்கள் வந்து சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கூட நீங்கள் அப்படியே எண்ணெயில் பொரிக்கலாம். நல்லாயிருக்கும், குழந்தைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அல்லது முறுக்கு வச்சுருந்ததுன்னா முறுக்கு நம்ம தேன் குழல் முறுக்கு புழியும் பாருங்கள், அதில் கூட நம்ம புழியலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் உங்கள்கிட்ட புழிஞ்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இது நல்லா ஒரு மூணு நாள்லேயே உங்களுக்கு சீக்கிரம் காஞ்சி வந்துடும். நல்லா வந்து எண்ணெயில் பொரிக்கிறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா இந்த கருவேப்பிலை வாசனை, இந்த பெருங்காயம் ஜீரகம் வாசனையோட நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து எல்லாத்தையும் புழிஞ்சிடலாம். இது வந்து இந்த சம்மருக்கு வந்து நம்ம எப்பொழுதுமே இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து கடையில் வாங்க வேணாம். வத்தல் அல்லது ஒவ்வொரு வத்தலையும் நம்ம போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எந்த ஒரு இது வேணுமோ அந்த மாதிரி ஒரு டிசைன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டை அச்சில் புழியலாம். இது நேத்தி வந்து புழிஞ்சது இதோட வச்சுருக்கேன். இது இன்றைக்கி புழிஞ்சது, இதோட வந்து நேத்தி புழிஞ்சது. இந்த தக்காளி வத்த எல்லாத்தையுமே காய வச்சுருக்கேன். காய வச்சு ஒரு மூணு நாள் வச்சு நம்ம வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.